sriharikota வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து கோடியில் மூன்றாவது rocket ஏவுதளம் அமைக்க மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக ஆலோசனை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் sriharikota வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்றாவது rocket ஏவுதளம் அமைக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அரிய கனிம வள திட்டங்களை செயல்படுத்த பதினாறாயிரத்து முன்னூறு கோடி மதிப்பீட்டிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் மூன்றாயிரம் கோடி ரூபாயில் செமிகண்டக்டர் ஆலைக்கு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.